ஒரு ஏக்கர் தேன் வாழை போட்டிருந்தேங்க. அதுக்கு இடையில ஊடு பயிரை நம்ம தட்டைப்பயிறு விதைச்சிருந்தோம். தட்டைப்பயிறு வந்து நிறைய களை செடிகள் வந்துடுச்சு. அதை உழவு ஓட்டலாம் அப்படின்னு உழவு ஓட்டினேன். நிறைய கொக்குகள் வந்து அந்த உழவு ஓட்டுறப்ப புழுக்கள் பூச்சிகளை சாப்பிட்ருக்குதுங்க. சரி, அடுத்தது உளுந்து விதைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இது வந்து நல்லா ஓட்டி விட்டுட்டேன். உளுந்து நம்மளுக்கு வேளாண்மை துறையிலேயே கிடச்சிதுங்க. தமிழ்நாடு வேளாண்மை துறையில் ஒரு எட்டு கிலோ பேக்காட்டம் இருந்தது. அதை வாங்கி நான் இறச்சி விட்டுருக்கேன். உளுந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் ஏக்கராவுக்கு வந்துச்சு. ஒரு ஏக்கரா நம்ம உழவு ஓட்டியிருக்கோம், முக்கால் ஏக்கராவுக்கு வந்துச்சு. அது கொஞ்சம் தூரமாக விதைச்சா போதும், ஏன்னா நம்மளுக்கு வீட்டுக்காகட்டு அப்படிங்கிறதுக்காக அப்படியே தூரமாக விதைச்சி விட்டு வந்தேன். ஒரு ஆயிரம் கன்று போட்டதுலேங்க ஒரு இரநூறு கன்றுக்கு பக்கமாக பாடுவாசி ஆயிடுச்சுங்க, பட்டு போச்சு. ஸோ அந்த கன்றுக்கு வந்து நம்ம வேறு கன்றுகள் பிடுங்கி போட்டிருக்கோம். என்னென்னா பூவன், தேன் வாழை நமக்கு ஏற்கனவே ஆயிரம் போட்டிருந்தோம். அதுக்கு வந்து இடையில வந்து பூவன் போட்டிருக்கோம். அப்புறம் தேன் வாழையே கிடச்சதுன்னா அதுவும் போட்டிருக்கோம். அப்புறம் கதலி ஒரு ரெண்டு மூணு கன்று போட்டிருக்கோம். அந்த மாதிரி போட்டு இப்போ கொஞ்சம் கன்று மிச்சமாச்சுங்க. ஒரு இரநூறு கன்றுக்கு நாங்கள் முந்நூறுரூவா பிடுங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் அந்த பேலன்ஸ் மிச்சமான கன்றுகளெல்லாம் வந்து உள்ளே மடி பதியம் போட்டு வச்சுக்கலாம், இதுக்கப்புறம் வேறு ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாலும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நாங்கள் வந்து ஒவ்வொரு டைமும் கண்ணை ரொம்ப தூரத்துலேருந்து எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்குது. இந்த வயலுக்கு தடம் வசதி இல்லை. அதனால் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எட்டு வந்து இது மாதிரி பதியம் போட்டு வச்சுட்டோம். உயரமான இடத்துலேருந்து தாழ்வான இடத்துக்கு தண்ணி பாயும்போது மண் அரிப்பும் ஏற்படும் இல்லைங்களா? அதை தடுக்கிறதுக்காக இந்த மாதிரி சாக்குகள் வச்சு, சாக்குகள் நழுவாமல் இருக்கிற கற்களை வச்சு தண்ணி இறங்கறதுக்கு விட்டுருக்கேன். தண்ணி பாயிறது புழுதி காட்டுக்கு ரொம்ப நேரம் ஆகுது. இதுதான் ஃபஸ்ட் டைம் விட்ட தட்டைச்செடி. சரி, ட்ரையலுக்காக விட்டு பார்த்தேன். இப்போ நம்ம உளுந்து வீசி விட்டுட்டு அப்படியே புழுதியில் தண்ணி கட்டிகிட்ருக்கோம். பட்டைக்கன்றும் போட்டிருக்கோம். இப்போ உழவு ஓட்டி மூணு நாள் ஆச்சு, நல்லா காஞ்சும் போச்சு. அடுத்த ஒரு நாலு நாளில் உளுந்து நல்லாவே வந்திருக்குங்க. ஸோ இன்றைக்கி ஏப்ரல் பதினேழு நம்ம உளுந்து விதைச்சிருந்தோங்க. தட்டைப்பயிறு விதைச்சி மறுபடியும் ஓட்டணும். மறுபடியும் உளுந்து விதைச்சோம். அதாவது வரணும்னு பார்த்தோம். அதுலேயும் கிளை செடிகள் அதிகமாக வந்தங்காட்டி ஓட்டிட்டோம். இப்போ ஏப்ரல் பதினேழில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம உழவு ஓட்டி ஒரு பதினைந்து நாள் ஆயிடுச்சு. ஏப்ரலுக்கு முன்னாடியே மார்ச்லேயே நம்ம உழவு ஓட்டிட்டோம். அப்போ வந்து ஒரு ரெண்டு சிறகு மட்டும் நான் கீரை இந்த மாதிரி இறச்சி விட்டுருக்கேன். சரிங்களா? ஒரு ரெண்டு சிறகு மட்டும். இப்போ இது என்ன ஃபுல்லாகவே நம்ம தண்ணி பாய்ச்சோம்னா தண்ணி வீணாக போகுது. இதுக்கு இடையில வந்து ஒரு திண்டு மாதிரி கட்ட போகிறோம். அதுக்கு தண்ணி போகாது, வா வாழைக்கு மட்டும் வரணும். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறப்ப ராகி ஸோ ராகி ஒரு கால் கிலோ வாங்கினேங்க. கால் சாரி ஒரு அரை கிலோ நூறுரூபா. நான் கால் கிலோ இறச்சிட்டேன், எனக்கு கால் கிலோ பேலன்ஸ் இருக்குது. இந்த ஒரு பாதியை நான் கொத்தி விட்டு சாரணையெல்லாம் இறந்துருச்சு பாருங்கள். ஒரு மணி நேரம் தான் ஆச்சு, கொத்தி விட்டு எல்லாம் வாடிடுச்சு. இதில் ரா ராகியை வீசியிருக்கேன். நம்ம தண்ணி பாய்ச்சணும் அப்படின்னா அது மேலே அப்படியே ராகி மேலெல்லாம் மண் விழுந்துடும். இது அப்படியே முளைப்பு வரும். சரிங்களா? ராகி நாற்று ஒரு பதினஞ்சு நாளில் ரெடி ஆயிரும். அது ஃபுல்லாக எடுத்து இங்கே நெட்டலாம் அப்படின்ட்டு. ராகி வந்து நம்ம மாவு வெளியில் கடைகளில் வாங்குறப்ப களி கிளறப்ப பார்த்திங்கன்னா களி ரொம்ப ஒட்டி வருது, பிசு பிசுன்னு வருது. மைதா கலக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் ராகி மாவில் அவங்க லாபத்துக்காக. ஸோ சுத்தமான ராகி வேணும் அப்படிங்கிறக்காக இது வந்து நம்ம வாழை வந்து அதுக்கு மூடிடும், ராகிக்கு வந்து மூடிடும். அதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா இடையில ஒரு திண்டு கட்டிட்டோம் சென்டரில், அந்த கார்னரில் மட்டும் நல்லா புழக்கமாக நட போகிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் நான் அதெல்லாம் காமிக்கிறேன். இடைவெளி சரியான இடைவெளி இருக்கும், நம்மளுக்கு அதில் ராகி கிடைக்கும். சரிங்களா? பார்க்கலாம். இப்போ கீரை வந்துக்கிட்டு இருக்கு. கீரை நம்ம எப்போ பிடுங்குவோமோ சரிங்களா, சிவப்பாக அப்படியே கீரை நம்ம எப்போ பிடுங்க போகிறோமோ அந்த டைமில் வந்து நம்மளுக்கு ராகி நாற்று ரெடி ஆயிரும். இன்னும் பதினஞ்சு நாளில். இன்றைக்கி தண்ணி பாய்ச்சிட்டு மறுபடியும் ஒரு சலுவு விடணும் நாற்றுக்கு ஒரு ரெண்டு நாளில். ஸோ இன்னும் கோடை மழை நம்மளுக்கு வரல, தென் மாவட்டங்களெல்லாம் பேஞ்சிட்ருக்கு. அது வரக்குள்ளே நான் அதை நடவு பண்ணிடணும். மேலே இருக்கிற முப்பத்தொம்போது அறுவடை பண்ணிடணும். அங்கே புதுசாக வயல் பார்த்துருக்கோம்ல, அங்கே முப்பத்தி ஏழு ஏடிடி முப்பத்தேழு ஒரு மூணு ஏக்கரை போட்டிருக்கோம், அதை அறுவடை பண்ணணும். லாஸ்ட் வீடியோ கூட தண்ணி பத்தலைன்னு சொல்லியிருந்தேன்ல, அதுக்கு இன்னுமே தண்ணி பத்தலைங்க. அது அப்படியே வந்துக்கிட்டு இருக்குது. இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் போகணும், வாக்கபிள் டிஸ்டன்ஸ். சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.